Compcare K. புவனேஸ்வரியின் புதுமையான படைப்பு Ai தொழில்நுட்பத்தில் அறம் வளர்ப்போம். இந்த வீடியோவில் நட்பு என்ற அறவார்த்தைக்கான விளக்கம் விவரிக்கப்பட்டுள்ளது. நட்பு பகையை விரட்டும், துன்பத்தை அழிக்கும், நிம்மதியை கொடுக்கும். நட்பு பகைமையை விரட்டும் சக்தி வாய்ந்தது. பகைமை நம்மை விட்டு விலகிவிடுவதால் நமக்குள் நேர்மறை எண்ணங்கள் தோன்றும். அது துன்பங்களை அழிக்கும் ஆற்றல் பெற்றது. பகைமை விலகுதல், நேர்மறை எண்ணங்கள், துன்பங்கள் சேராதிருத்தல் என நட்பு நமக்கு நிம்மதியையும் பேரானந்தத்தையும் கொடுக்க வல்லதாக இருக்கிறது.